Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் கைகளில் கொண்டு வந்ததை நீ தட்டி விடாதே. என் கைகளில் கொண்டு வந்ததை நீ தட்டி விடாதே. நல்லது நடக்கக்கூடாது என்று கர்மவினை உன்னை தடை செய்து கொண்டிருக்கின்றது. எந்த காரியம் உனக்கு கை கொடுத்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் என்று இருக்கிறதோ அதையெல்லாம் உன் கைகளால் தட்டிவிட்டு கொண்டிருக்கின்றது. ஏதும் அறியாமல் நீயும் தட்டிவிட்டு சென்று கொண்டிருக்கின்றாய். வாழ்நாள் முழுவதும் இப்படியே இருந்து விடாதே. சற்று விழித்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்வு ஏன் இப்படி இருக்கிறது? எனக்கு யார் என்ன செய்து விட்டார்கள்? யாரால் என் நலன்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றது? என் வாழ்வை கெடுத்தவர் யார் என்று கேள்விகள் கேட்டுக்கொண்டே போகலாம். முதலில் நீ உன்னை சரி செய்ய வேண்டும். பிறகுதான் மற்றவர்களை குறை கூற வேண்டும். ஏனென்றால் உனக்கு முதலாக எதிரியாக இருப்பதே நீதான். நல்லதை கொண்டு வந்து உனக்காக காத்திருக்கும் உன் சாயப்பாவை உன் கைகளால் தான் தள்ளிவிட்டு போகின்றாய். என் வாழ்க்கை உன் கண்கள் கண்டாலும் நான் சொல்லும் வார்த்தைகள் உனக்கானதாக இருந்தாலும் நேரமில்லை என்று தள்ளிவிட்டு போகின்றாயே. எனக்காக சில நிமிடங்களை செலவழிக்கும் உன்னை நான் உனக்கு தோல்விகள் கொடுத்து வேடிக்கையா பார்ப்பேன். அந்த சில நிமிடங்களுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் வெற்றிகளை அள்ளித்தர மாட்டேனா? நடக்கக்கூடாத காரியங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயே, அதையெல்லாம் தடை செய்து விட மாட்டேன். நீதான் என்னை தடை செய்து கொண்டிருக்கின்றாய். நல்லதே நடத்த விடாமல் அந்த குழந்தையை என் சாயப்பா வீணான வார்த்தைகளை உனக்கு தரமாட்டேன். தேவையில்லாத நம்பிக்கைகளை கொடுத்து உன் நம்பிக்கை துரோகத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அதை கொடுத்து உன் கண்ணீருக்கு நான் ஆளாகவும் விடமாட்டேன். நடப்பதை தான் சொல்வேன், அடக்கப் போவதை நான் கூற வருவேன். இப்படி இருக்கும்போது வேலை இருக்கிறது, நேரமில்லை என்று என்னை தாண்டி சென்றால் எப்படி நல்லது நடக்கும்? சற்று உன்னை மாற்றிக்கொள். கர்மவினை நினைப்பதை நடத்திவிட்டிருக்கின்றாய். தெய்வத்திற்கு நேரம் கொடுத்தால்தான் வாழ்க்கை சுகமாகும் என்பதை மறந்து விடாதே. உன் சாயப்பா இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் என் குழந்தைக்கு கொடுத்த வாக்கு வந்தால் நீ அவமதித்து விட்டு செல்கிறாய். அதற்காக உன் மீது நான் வருத்தப்படவும் மாட்டேன், கோபப்படவும் மாட்டேன். எந்த நேரத்திலும் உனக்காகத்தான் நான் காத்திருப்பேன். அன்பு குழந்தையே, கர்மவினை உனக்கு கிடைக்கக்கூடாது என்று தடை செய்து கொண்டிருக்கும் ஒரு காரியத்தை இப்பொழுது நான் என் கைகளில் ஏற்று வந்திருக்கின்றேன். பிரிவால் வாடு வாடிக்கொண்டிருக்கின்றாய், ஒன்று சேராமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். கலங்கினால் மட்டும் பத்தாது, வாடினால் மட்டும் பத்தாது. அதை உண்டான காரியத்தை நீ இறங்க வேண்டும். முயற்சி எடுத்தால் தானே நல்ல முடிவை என்னால் கொடுக்க முடியும்.
முயற்சியே ஆரம்பிக்காத போது முடிவை எப்படி கிடைக்கும்? அதை புரிந்து கொள்ளும் புத்திசாலி குழந்தை நீ என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் கர்ம வினை உன்னை முடக்கி போட்டிருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். அதனால்தான் உன் மீது எந்த வருத்தமும் இல்லாமல் எப்போதும் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ வாழ பிறந்தவள், நீ வாழ்க்கையை இழந்து நிற்கிறாய். இது நிரந்தரமாக கூடாது. நீ இழந்த வாழ்க்கையை இதோ நான் இப்பொழுது கொண்டு வந்து விட்டேன். என்னை நம்பி கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தை என்னை நம்பி கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தை இழந்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை பெறப்போகிறாய். நாட்களும் நேரங்களும் உனக்காக மாற்றிவிட்டது. நல்ல காலம் அனைத்தும் உனக்கு சொந்தமாகிவிட்டது. மாற்றங்கள் நிறையவே வரப்போகின்றது. அதில் மகிழ்ச்சியும் நிறையவே காத்திருக்கின்றது. வாழத் தொடங்கப் போகிறாய். தயாராக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.